Praise the Lord. Bible question and answers. கொஞ்சம் விளங்காத காரியங்கள். எனக்கு அருமையான ஒரு தம்பி ஹோசூரில் இருக்கிறாங்க. அவங்க என்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை நம்ம இன்னைக்கு ஆன்சர் பார்க்கலான்னு யோசித்தோம். அதாவது கர்த்தர் மோசேக்கு எதிர்பட்டு அவனை கொல்ல பார்த்தார். ஏன் ஆண்டவர் வந்து மோசேயை கொல்ல பார்த்தார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. யாத்திராகமம் 2-4 வரைக்கும் பார்க்குறோம். மோசே பார்வோனுடைய வீட்டில், இஸ்ரவேலன் பார்வோனுடைய வீட்டில் வளர்றாரு. அவர் ஒரு தவறு செய்து விடுகிறார். அது அப்போ பார்வோன் மோசேயை கொல்ல வகை தேடுறாரு. உடனே இவர் ஓடி ஒளிஞ்சு மீதியான் வனாந்திரத்தில் போய் தங்குறாரு. அங்கே அந்த மீதியான் வனாந்திரத்தில் ஒரு ஆசாரியன், அவருடைய மீதியானுடைய ஆசாரியனுடைய ஒரு மகளை மோசே சிப்போரால அங்கே கல்யாணம் பண்ணுறாரு. அவருக்கு பிள்ளைகள் பிறக்கிறாங்க. அவர் அப்படி இருந்துட்டு இருக்கும்போது 3ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் வந்து மோசேயை சந்திக்கிறார். அங்கே உன்னை கொல்ல பார்த்த அந்த பார்வோன்லாம் மறிச்சிட்டாரு, என்னுடைய ஜனத்தோடைய பெருமூச்செல்லாம் நான் கேட்டேன், அதனால் நீ பரப்பிட்டு அங்கே போ, எகிப்துக்கு போ, என்னுடைய ஜனங்களை நீ தான் விடுதலை செய்யணும்னு சொல்லி கூப்பிடுறாரு. இவர் ஆர்கியூ பண்ணுறாரு. அப்புறம் ஆண்டவர் அவரை கன்வின்ஸ் பண்ணுறாரு. இவர் என்ன செய்கிறாருன்னா 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் மோசே தன் மனைவியும் பிள்ளைகளையும் கூட்டிகிட்டு ஒரு கழுதையின் மேலே ஏற்றி கொண்டு என்ன செய்கிறாருன்னா எகிப்துக்கு போக புறப்படுறாரு. ஆண்டவர் அவரோட பேசுகிறாரு. இவர் புறப்பட்டப்போ பேசினாரா, போகிற வழியில் பேசினாரோ, ஆனால் அவர் புறப்பட்டாரு. அதற்கு பிறகு ஆண்டவர் அவரோடு கூட பேசுகிறாரு. நீ போ, உன்னுடைய கோலையும் கையில் எடுத்துகிட்டு போ, நான் வந்து உனக்கு முன்னாடி பார்வோனுக்கு முன்பாக நான் அற்புதங்கள் எல்லாம் செய்வேன். 23ஆம் வசனத்தில் சொல்கிறாரு, என் ஜனங்களை ஆராதனை செய்ய விடலைன்னா அவனுடைய சேஷ்ட புத்திரனை நான் என்ன செய்வேன்னா சங்கரிப்பேன். நான் சொன்னேன், கர்த்தர் சொன்னேன்னு நீ போய் அங்கே சொல்லுன்னெலாம் சொல்லி கர்த்தர் அங்கே மோசேயை அனுப்புகிறார். 24 நல்லா தான் நடந்துட்டுருக்கு. ஆண்டவருக்கும் மோசேக்கும் நடுவில் நல்லா தான் கான்வர்சேஷன் நடந்துட்டுருக்கு. 24ஆம் வசனத்தில் பார்க்குறோம், வழியிலே மோசே குடும்பத்தோட ஒரு இடத்துல தங்குறாரு. அங்கே கர்த்தர் அவனுக்கு எதிர்பட்டு அவனை கொல்ல பார்த்தாருன்னு சொல்லி பார்க்கிறோம். கொல்ல பார்த்தார். God sought to kill Moses. அதான் கொலை செய்ய பார்த்தார் அப்படின்னு தான் பார்க்கிறோம். ஏன் ஆண்டவர் நினச்சிருந்தா கொண்டிருக்க முடியாதா? ஒரே ஒரு தேவனுடைய தூதன் ஒரே இரவுல 1,85,000 அசிரியர்களை கொன்று குவித்தானே. ஆண்டவருக்கு அது ஒரு பெரிய விஷயமா மோசேயை கொல்லுகிறது? ஸோ கொல்ல பார்த்தார் அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். ஸோ அதுக்கு என்ன பர்பஸ், ஏன் அப்படி பார்த்தாரு அப்படின்னா, ஆண்டவர் வந்து ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 24-30 வரைக்கும் யாக்கோபுடைய விஷயத்துல ராத்திரியெல்லாம் யாக்கோபா ஆண்டவரோட போராடுகிறதை பார்க்கிறோம். ஏன் ஆண்டவரால் ஒரு நிமிஷத்துல அவரை போராடிற ஜெயிச்சிட முடியாதா? அது மாதிரி பொழுது விடியுது, என்னை விடு, நான் போகட்டும் அப்படின்னு ஏன் ஆண்டவரால் அவனை விட்டுட்டு போக முடியாதா? அப்படி அவர் அங்கே அவன்கிட்ட ட்ரை பண்ணுறாரு. அப்புறம் உன் பேர் என்னன்னு கேட்குறாரு. நான் எத்தன் தான், நான் ஏமாத்துக்காரன் தான், நான் யாக்கோபு இன்னும் ஒத்துக்கிறாரு யாக்கோபு. அதற்கு பிறகு யாக்கோபை அவர் அங்கே ஆசீர்வதித்து அவருடைய பெயரை மாற்றி தேவன் அங்கேருந்து கடந்து செல்கிறார். ஸோ தேவன் யாக்கோபை ஆசீர்வதிக்கிறதற்கு முன்பாக ஒரு போராட்டம். அங்கே அவருடைய தொடை நரம்பு சுளுக்குது. ஸோ அவனுடைய தவறு அங்கே திருத்தப்படுகிறது. அங்கேருந்து பிறப்பிட்டு ஆண்டவர் போயிட்டாருன்னு பார்க்கிறோம். தேவனை முகமுகமாய் கண்டேன்னு சொல்லி அங்கே யாக்கோபு சொல்கிறதை பார்க்கிறோம். எண்ணாகமம் 22ஆம் அதிகாரம் 21லேருந்து 34ஆம் வசனங்கள் வரைக்கும் பிலேயாம் இஸ்ரவேலரை சபிக்கிறதற்கு போகக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. திரும்ப திரும்ப கேட்டோன்னா சரி போன்றாரு. இவர் போற வழியில கர்த்தருடைய தூதன் உருவின பட்டயத்தோட அங்கே வந்து நிற்கிறார். இவர் பிலேயாம் கழுதையின் மேலே போறார். உடனே அந்த கழுதை முதல்ல விலகி வயல் பக்கம் போகுது, அடிக்கிறார். அப்புறம் திரும்ப தூதன் நிற்கிறாருன்னொடனே உருவின பட்டயத்தோட கொல்றதுக்காக நிற்கிறாருன்னொடனே கழுதை சுவர்புறமாக இவனுடைய காலை உரசிட்டு அதுக்கு அடிக்கிறார். அதற்கு பிறகு அங்கே இடுக்கமான பாதை, அந்த கழுதை அங்கே படுத்துக்கவே செஞ்சிச்சு. அப்பமும் அடிக்கிறாரு. கழுதை அங்கே பேசுது. கர்த்தர் அந்த பிலேயாமுடைய கண்களை திறக்கிறாரு. அங்கே ஒரு தூதன் உருவின பட்டயத்தோட அங்கே நிற்கிறதை பார்க்கிறார். அங்கே அந்த தூதன் சொல்றாரு, கழுதை நீ 3 தடவை அடிச்ச பாருங்க. கழுதை அடிக்கிறதுக்கெல்லாம் கர்த்தர் கணக்கு வைக்கிறாரு. நம்ம யாரை அடிக்கிறோம், யாரை திட்டுறோம் எல்லாம் கவனம். 3 தடவை அடிச்ச, அது மட்டும் விலகி போகாமல் இருந்திருந்தா நான் இந்நேரம் உன்னைய கொன்றிருப்பேன் அப்படின்னு சொல்லி அங்கே அந்த தூதன் சொல்கிறதை பார்க்கிறோம். உடனே இவர் 34ஆம் வசனம் எண்ணாகமம் 22:34 ஐயோ நான் பாவம் செய்தேன்னு சொல்லி பிலேயாம் அங்கே ஒத்துக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஸோ இதுலெல்லாம் நம்ம என்ன பார்க்குறோன்னா, ஆண்டவரால் ஒருவனை போராடி ஜெயிக்க முடியாமலோ இல்லை கொல்ல முடியாமலோ இல்லை, அவங்களுடைய அட்டென்ஷனை வாங்குறதற்கு, ஏன்னா எல்லாரும் உயிருக்கு பயந்தவங்க. ஸோ அவங்களுடைய கவனத்தை ஈர்க்கிறதற்காக தேவன் இந்த காரியங்களை செய்கிறார்னு சொல்லி பார்க்கிறோம். அதே மாதிரி தான் இங்கே மோசேயையும் தேவன் எதிர்பட்டவனை கொல்ல பார்த்தார். இங்கே அவங்க 2 பேருமா தனியாக இருக்கிறாங்க. இங்கே மோசே ஃபேமிலியோடு இருக்கிறாரு. ஸோ அந்த ஃபேமிலியோட அட்டென்ஷனை ஆண்டவர் குடும்பத்துடைய கவனத்தை தன் பக்கம் ஈர்க்கும்படிக்கு தேவன் இப்படி செய்கிறார்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். எதற்காக ஆண்டவருக்கு மோசேயுடைய குடும்பத்துடைய அந்த கவனம் தேவையாக இருந்தது? நான் யாத்திராகமம் 4:23 நம்ம பார்க்குறோம். ஆண்டவர் சொல்கிறாரு, நீ போ, அந்த பார்வோன் விடலைன்னா அவனுடைய அந்த சேஷ்டபுத்திரனை நான் சங்கரிப்பேன்லாம் அங்கே ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்குறோம். அப்போது அங்கே எகிப்தில் எல்லா சேஷ்டபுத்திரனும் அங்கே சங்கரிக்கப்பட்டாங்கன்னா மோசேயோட சேஷ்டபுத்திரனுடைய நிலைமை என்ன? ஸோ அதை ஆண்டவர் அங்கே யோசிக்கிறாரு. ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 10-14 பார்க்குறோம். அங்கே ஆண்டவர் ஆபிரகாமோடைய ஒரு உடன்படிக்கை செய்கிறார். அவர் சொல்றார், உங்களுக்குள்ள பிறக்கிற சகல ஆண்களும் ஆண் பிள்ளைகளும் viruthasedhanam பண்ணப்படணும். அது எனக்கும் உனக்கும் உங்களுக்கும் உள்ள உடன்படிக்கைக்கு அடையாளமாக இருக்கும். viruthasedhanam தான் எனக்கும் உங்களுக்கும் இருக்கிற உடன்படிக்கைக்கு அடையாளம். அதில் 12ஆம் வசனத்தில் சொல்கிறாரு, 8ஆம் நாளில் அது பண்ணப்பட்டிருக்கணும். 14ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், நுனித்தோலின் மாம்சம் viruthasedhanam பண்ணப்படாது இருக்கிற நுனித்தோல் உள்ள ஆண் பிள்ளை இருந்தால் அந்த ஆத்துமா என் உடன்படிக்கையை மீறினபடியால் தன் ஜனத்தில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான். ஸோ இந்த இடத்துல மோசே இஸ்ரவேலன், ஆனால் அவர் மீதியானோட அந்த பெண்ணை திருமணம் பண்ணியிருக்கிறாரு. 8ஆம் நாள் தன் பிள்ளைகளுக்கு அங்கே viruthasedhanam பண்ணியிருக்கணும், ஆனால் பண்ணலை. ஆனால் அங்கே தெரிவிச்சிருக்கிறார். அதுதான் நம்ம அடுத்த வசனத்தில் நம்ம அதை பார்க்குறோம். பண்ணலை, நீ இப்போ இதோட நீ அங்கே போனனா அங்கே வருகிற அந்த ஆக்கினை அங்கே வச்சு நீ விருத்த சேதனம்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஸோ அது உனக்கு வரக்கூடாதுன்றது தான் அங்கே ஆண்டவருடைய திட்டமாக இருக்கிறதாக நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த இன்ஸ்டிங்க்டை புரிந்து கொண்ட சிப்போரால் என்ன செய்கிறாங்க, 25ஆம் வசனத்தில் உடனே அப்பொழுது சிப்போரால் தன் புத்திரனுக்கு அங்கே ஒரு கருக்கான கல்லை எடுத்து தன் புத்திரனுக்கு சிப்போரால் viruthasedhanam பண்ணு. அப்போ அவங்களுக்கு தெரியுது, ஸோ ஒரு ப்ராப்ளம் வருது, ஆண்டவர் நம்முடைய அட்டென்ஷனை எடுக்கிறாரு. உடனே அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த சிப்போரால் ஒரு கருக்கான கல்லை எடுத்து viruthasedhanam பண்ணி அந்த நுனித்தோலை மோசையுடைய காலில் போட்டுட்டு இது என்னுடைய ரத்த சம்பந்தமான புருஷன்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அங்கே பார்க்குறோம் 26ஆம் வசனத்தில், பின்பு அவர் அவனை விட்டு போனார். அது வரைக்கும் அவன் மேலே, மோசேயின் மேலே கர்த்தருடைய கரம் இருந்துச்சு. அது என்ன ஆச்சுன்னு தெரியாது. மோசேக்கு சிக்னஸ் வந்துச்சா, இல்லை இவங்க லிட்ரலாக தேவனையோ தேவனுடைய தூதனையோ பார்த்தாங்களா கொல்றதுக்கு வந்ததை, அதெல்லாம் நமக்கு எதுவும் சொல்லப்படலை. ஸோ இங்கே இந்த மாதிரி நடக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ சிப்போர், அதில் ஒரு கொஸ்டின் வருது, ஏன் மோசே பண்ணலை, சிப்போரால் ஏன் பண்ணாங்க அப்படின்னா தெரியல. ஒருவேளை மோசே மேலே கர்த்தருடைய கரம் இருந்ததுனாலயா, இல்லை மோசே அங்கே சிக்காக இருந்ததுனாலயா, இல்லை சிப்போரால் பயங்கர ஆக்டிவாக ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் அவங்க உடனே வேகமாக அந்த காரியத்தை செய்தாங்களான்னு தெரியாது. ஆக மொத்தம் அதாவது மோசையை ஒரு விஷயத்திற்காக, ஒரு லீடர்ஷிப் ரோலுக்காக அங்கே ஆண்டவர் அனுப்புகிறார். அனுப்பும் முந்தி உன்னுடைய காரியத்தை நீ சரி பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லி அங்கே தேவன் அவருடைய அட்டென்ஷனை எடுத்து அந்த காரியத்தை சீர்படுத்தி அனுப்புகிறார். ஸோ தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறதுக்கு முன்பாகவும், நமக்கு ஒரு பெரிய டாஸ்க், ஒரு பெரிய பொறுப்பை கொடுப்பதற்கு முன்பாகவும் நமக்கு சரி பண்ண வேண்டியவைகளை தேவன் சரி பண்ணி நம்மை அனுப்ப. ஏன்னா அவர் நீதியுள்ள தேவன். நம்ம வந்து அவர் ஊழியம் செய்கிறோம், அவருடைய லீடராக இருக்கிறோங்கிறதற்காக அவர் அநீதியாய் செயல்பட முடியாது. ஸோ எனக்கு என்னவோ அதுதான் ஜனங்களுக்கும். ஸோ அந்த மாதிரி ஸோ கர்த்தர் அந்த இடத்துல மோசேக்கு செய்ததற்கான காரணத்தை நம்ம பார்த்தோம். God bless you. உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இது மாதிரி பைபிள்லேருந்து ஹார்டான கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். வர நாட்களில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். God bless you.